வணக்கம் நேயர்களே. திருக்குறளில் இறைமாட்சியில் 388வது குறளாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான குறள். இதோ நாளை நமக்கான தேர்தல். அந்த நாளிலே நாம் வாக்களிக்கப் போகின்றோம் அல்லவா? இந்த நேரத்திலே இந்த குறளை உங்களுக்கு நான் பதிவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். முறையோடு ஆட்சி செய்கின்ற மன்னவனை மக்கள் தெய்வ நிலையில் உயர்த்தி வைத்து மதிப்பார்கள் என்பதுதான் இந்த குறளுக்கான அருமையான விளக்கம். ஆம் நேயர்களே, மக்களை காக்கின்றவன் ஒரு நல்ல மன்னனாக இருப்பான். முறையோடு ஆட்சி செய்கின்றவன் ஒரு நல்ல மன்னனாக இருப்பான். தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் நீதி நெறிமுறையில் நடந்து நல்லவற்றை செயல்படுத்துகிறவனே நல்ல மன்னன். அப்படிப்பட்ட மன்னனை அன்றைக்கு குடவோலையிலே தேர்ந்தெடுத்தோம். இன்றைக்கு கையிலே மை வைத்து அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கிறோம். நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய வாழ்வியலில் நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழப்போகிறோம், நம்முடைய நாடு எப்படி செழிப்பாக இருக்கப் போகிறது அல்லது எப்படிப்பட்ட நிலையை நாம் அடையப் போகிறோம் என்பதெல்லாம் உங்களுடைய வாக்கின் மூலமாகத்தான் நடைபெறப் போகிறது. அப்படி நாம் தேர்ந்தெடுக்கின்ற மன்னனை தெய்வ நிலையிலே வைத்து பார்ப்பதற்குரிய ஒரு தேர்ந்தெடுத்தல் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் அல்லவா? அது எந்த ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய மனதிலே நீங்கள் கணிக்கக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு குறளை திருவள்ளுவர் அன்றைக்கே எழுதி வைத்திருக்கிறார். மக்களுக்கு முறை செய்து ஆட்சி செய்ய வேண்டும், முறையான ஆட்சி செய்ய வேண்டும், மக்களுக்கு முறையான ஆட்சி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி செய்கின்ற மன்னனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் இந்த தேசத்தை நேசிப்பீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கிறேன்.